Entire top brass of AIADMK, பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் பங்களித்தார்கள். அதற்கும் அண்ணாமலைக்கு அழைப்பு இருக்கிற இருந்த மாதிரி தெரியவில்லை. இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது. நேற்று வந்து இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து என்ன என்ன தந்திரங்களை கையாள வேண்டும், என்ன பிரச்சார யுக்திகளை கையாள வேண்டும் என்பதை பற்றி ஒரு கூட்டம் இந்த கூட்டம் நடத்தியிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டம் நடத்தியிருக்கிறது. அந்த கூட்டத்திற்குமே அண்ணாமலைக்கு அழைக்க அழைப்பு விடுப்பு விடுக்கப்படவில்லை. அதே வேளையிலே அந்த கூட்டம் நடந்த வேளையிலே வந்து அண்ணாமலை கோவை மாவட்டத்தில் தன்னுடைய ஆதரவாளருடைய வீட்டிலே வந்து உணவு உண்டு கொண்டிருக்கும் புகைப்படங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. முக்கியமான விஷயம் வந்து இது இது போன்று நயினார் நாகேந்திரன் நடந்து கொள்வதற்கு அவருக்கு பாஜக தலைமையுடைய ஒரு அனுமதி இருக்கிறதா, சாங்ஷன் இருக்கிறதா, அப்ரூவல் இருக்கிறதா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆனால் ஒரு தேசிய தலைவர் அமித்ஷா, நரேந்திர மோடி போன்றவர்கள் ஒவ்வொரு சிறிய சிறிய விஷயத்திலுமே வந்து மாநில தலைமை உடைய நடவடிக்கைகளை வந்து கண்காணித்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. இங்கு இருப்பவர்கள் யாராவது இரண்டாம் கட்ட தலைவர்கள்.